வணக்கம் நண்பர்களே. நாம வந்து இந்த குற்றம் கடிதல் அதிகாரத்துல நானூற்றி முப்பத்தி மூன்றாவது குறளுக்கு வந்திருக்கோம். நானூற்றி முப்பத்தி மூணு நானூற்றி முப்பத்தி மூணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, திணைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். மன்னன் கிட்ட வந்து அவர் குற்றம் கடிதல்ல வந்து அவர் அடுத்தால வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, திணைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாம் கொள்வர் பழி நாணுவார். அவர் சொல்றாரு, நீ வந்து மன்னர்கள் அரசர்கள் வந்து நீங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா, அதெல்லாம் எப்படி அந்த அரசர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு குற்றத்துல வந்து திணையளவு குற்றம், இந்த திணைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். ஒரு பழி வந்து ஒரு குற்றம் செய்தவன், இன்னைக்கு குற்றம் செய்யறதுக்கு வந்து எதுவுமே யாரும் பயப்படுறது இல்லை. எந்த குற்றத்துக்கும் வந்து பயப்படுறது கிடையாது. அதை வந்து அதை அதை சட்டம் பண்ணாம போயிருது. சிலரால வந்து இந்த ஆட்சியில வந்து சில பலன்களை அனுபவிக்க முடியுது. சிலர் வந்து வந்து மிகப்பெரிய ஆள்களாக வந்து உருவாக முடியுது அப்படின்னு சொன்னா, இந்த ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தைரியம் தானே, இவங்க பின்னால இருந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட் தானே. அதனால வந்துகிட்டு அவங்க என்னெல்லாலும் செய்யறாங்க. இதுல திணை துணையாம் குற்றம் வரிதுங்கிறது இல்லை, வர்ற குற்றமே பனை துணையாகத்தான் வருது.
திணைத்துணையாம் ஒரு நல்ல ஒரு அரசனாக இருந்தால் அவர் திணைத்துணையாக குற்றம் வரும் பனைத்துணையாக கொள்வார் பழி நாணுவார் அப்படிங்கிற. ஆனா இப்ப வந்து அந்த இதெல்லாம் வந்து அப்படிப்பட்ட பழி நாணுவதுங்கிறது இல்லை. எல்லாமே வந்துகிட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஒரு குற்றம் ஒரு பெரிய அளவுல வந்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு ஒரு கமிஷனை போட வேண்டியது. அது வந்து அதுல ஒண்ணு நடக்கலைன்னு சொல்லி அவங்க தீர்ப்பளிச்சுட்டு போயிடுவாங்க. ஆக இப்படித்தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பழி நாணுதல்ங்கிறது இப்ப கிடையாது. பழியை வந்து இல்லாம ஆக்கிடுறது. அன்னைக்கு வந்து அவன் வந்து திணை துணையாய் குற்றம் வரினும் பனை துணையா கொண்டு ஒரு பழி நாணுவார்னா இன்னைக்கு அப்படி இல்லை. இதை வந்துக்கிட்டு அதை அதை வந்து சாதாரணமா அதை வந்து எப்படி வந்து ஒரு லெஜிட்டிமேட் ஒரு சட்டபூர்வமான ஒரு காரியமாக ஆக்கணும்னா அதுக்குன்னு ஒரு கமிட்டியை போட வேண்டியது. அவங்க வந்து இல்லை அப்படிலாம் எதுவும் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டியது. இதுதான் இன்னைக்கு வந்து சர்க்கார் நடந்தது. ஆக அந்த பழி நாணுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாணம் பழி நாணுதல் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து அவன் வந்து ஒரு ஒரு நீங்க பாருங்களேன், ஒரு குற்றம்னா ஒரு சின்ன குற்றம் வந்தாலும் கூட அது வந்து நமக்கு வந்து பெரிய மக்கள் என்ன பேசுவாங்க, இப்படிப்பட்ட ஒரு மன்னனா இவன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதுக்கு நாணம் அடைவாங்க. அதுவே பார்த்துக்கணும், ஒழுங்கா நம்ம இதை செய்யக்கூடாது. ஒரு வார்த்தை சொன்னாலே போதுங்க. அந்த ஹையஸ்ட் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க. ஆனா அதையெல்லாம் சொல்லாம அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு அதுகளை சமாளிக்கக்கூடிய சக்திகளை வந்து அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு பதினான்குங்கிறது இன்னைக்கு இல்லை. ஆக இதுதான் வந்து முக்கியமான இன்னைக்கு உள்ள சர்க்கார்களை வந்து நாம எடுத்து நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிகிறதெல்லாம். ஆனா அவர் வந்து அன்னைக்கே வந்து இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் இந்த குற்றங்களை எல்லாம் நாம் கடிய வேண்டும் என்று சொன்னார். அடுத்தால் என்ன சொல்றார்? அதுவரை நன்றி கூறி.